Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறதும் அதோட அளவையும் பற்றி சொல்கிறேன். அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். சிக்கனும் அரை கிலோ எடுத்திருக்கேன், சரிங்களா? அதேமாரி பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இதேமாரி வெட்டி வச்சுருக்கிறேன். மூணு வெங்காயம். தக்காளி மூணு தக்காளி, அதேமாரி மூணு தக்காளியை பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கப் தயிர், கப் ஒரு கப்பு தயிர். அதற்கு தேவையான ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா டீஸ்பூன், இதுமாரி ஸ்பூனில் ரெண்டு எடுத்துக்கலாம். காஷ்மீர் சில்லி காஷ்மீர் சில்லி ரெண்டு ஸ்பூன். சில குழந்தைங்க சாப்பிட்றவங்க, அதனால் வந்து நம்ம ஸ்பைஸ் அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு ஸ்பைஸ் வேணால் நீங்கள் அளவு அதிகமாக எடுத்துக்கலாம். எலுமிச்சப்பழம் ஒரு அரை எலுமிச்சப்பழம் நமக்கு தேவை. தாளிக்கும் போது தேவை வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி பூ, இதெல்லாம் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்காக. கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாவும் இந்த காஷ்மீர் சில்லியும் தான் ஸ்பைஸுக்கான பொருள். அது ரெண்டு தான் காரத்துக்கு. உங்களுக்கு காரம் வேணுன்னா இதோட அளவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உப்பு, இதுதான் தேவையான பொருட்கள். அதேமாரி நெய், நெய் தேவையான அளவு. சில பேர் நெய் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் யூஸ் பண்ணிக்கங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெ எண்ணெயும் விட்டுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இது நான் வீட்டிலையே செஞ்ச கரம் மசாலா. நான் கடையிலலாம் பாக்கெட்லாம் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன், வீட்டிலேயே செஞ்சது. இதுக்கான என்னென்ன தேவைங்கிறதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதை போய் பார்த்துக்குங்க. இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு அதில் கொடுத்துருக்கேன் வீடியோஸில், அதை பாருங்கள். இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கேன். நெய் சூடானவுடனே அதில் இந்த மசாலாக்கள் இருக்குது பார்த்திங்களா, ஸ்பைசஸ்ஸு, பட்டை, கிராம்பு, அதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அது சூடானதும் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம் இல்லையா, இது பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கணும். வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடணும். போட்டு இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வரணும். இந்தமாரி கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் சுகர் போட்டுக்கிட்டோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிரும், ரொம்ப நேரம் எடுக்காது. சும்மா ஒரு கால் ஸ்பூன் போடணும், ஏன்னா ரொம்ப இனிப்பு போட்டோம்னா பிரியாணியில் இனிப்பு டேஸ்ட்டு தெரியும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணினா அது பச்சை வாடை போகணுன்னா பிரியாணியில் வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லு நமக்கு தெரியும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக நல்லா கண்ணாடி பதத்துலன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்க மாதிரி வதக்கணும். அடுத்து பச்சை மிளகா. ஆக்சுவலாக இதை கீரி போடணும். கீரி போட்டால் அதோட ஸ்பைஸ் வந்து ரொம்ப இறங்கும். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கீராமல் அப்படியே போடுறேன். அதோட டேஸ்ட் மட்டும் இறங்கும். ரொம்ப ஸ்பைசி ஸ்பைஸியாக இருக்காது. குழந்தைங்க பிரியாணி வேணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அந்த ஸ்பைசினால சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஸ்பைசி கொஞ்சம் குறைச்சிடலாம் நம்ம. அதுக்காக வெட்டி போடாமல் நான் நேராக அப்படியே போட்டிருக்கேன். அடுத்து வெட்டி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும் தக்காளியை. எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். அதேமாரி கரம் மசாலா இருக்குது இல்லையா, அது இந்த ஸ்பூனில் குட்டியாக வச்சுருக்கேன். இது உங்களுக்கு டீஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் வரும். இப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். நம்ம அரிசி போட்டுட்டு அளவு பார்த்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு மூடிக்கலாம் குக்கரை. நான் மசாலாவில் கொஞ்சம் உப்பு சேரும். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகா போட்டிருக்கேன். காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். இதுதான் நம்ம கொஞ்சம் ஸ்பைஸ் அந்த கலர் கொஞ்சம் கொடுக்கும். சிக்கனை நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் மிளகா, கால் ஸ்பூன் உப்பு உப்பு போட்டு இதை நல்லா கிளறி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன் நான். ஏன்னா அப்போ தான் சிக்கன் பீஸில் வந்து பிரியாணியில் வந்து நல்லா உப்பு காரம் இருக்கும். சிக்கனில் வந்து அந்த காரம் வந்து ஏறுறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அதனால் கழுவி வச்சோடனே அதில் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு காரம் போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா ரைஸுக்கு நம்ம எப்பையும் தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றேகால் அளவு தான் எடுக்கும். ஒன்றுக்கு ஒன்று எடுத்தோம்னா ட்ரையாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றேகால் அளவு தான் தண்ணி எடுக்கணும். இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும் ரைஸ். ஏன்னா நம்ம தயிர் இந்த மசாலாலாம் போடுறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வதங்கி தக்காளி இதிலலாம் கொஞ்சம் வாட்ரியாக நமக்கு கிடைக்கும். அதேமாதிரி சிக்கனை போட்டு வதக்கும் போது கொஞ்சம் வாட்ரு கிடைக்கும். அதனால் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வந்துடும் மெஷர்மெண்ட் நமக்கு. இதை கழுவி சிக்கனை போட்டு வதக்கின உடனே இந்த அரிசியை கழுவிட்டு தண்ணியை ட்ரை பண்ணி வச்சிடணும்.
இந்த ஊற வச்ச சிக்கனை எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். இந்த சிக்கனை பத்து நிமிஷம் மசால் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு டென் மினிட்ஸு இதை நல்லா வதக்குங்க. ஆறு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். அடுத்து இதேமாரி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுங்க. இந்த ஈரம் இருந்தால் போதும் ரைஸ்க்கு. ஒரு கப்பு ரைஸ் எடுத்தது இல்லையா, ஒன்றேகால் கப்பு தண்ணி எடுத்திருக்கேன் நான். ஒன்றேகால் கப்பு போதும் தண்ணி. இப்போ இது தண்ணி நல்லா கொதித்து வரணும். பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இது கொஞ்சம் தண்ணி கொதித்து வரணும். அப்போ ஒரு அரை எலுமிச்சை பழமும் ஊற்றிட்டு கொஞ்சம் சால்ட்டு இந்த சமயத்தில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரைஸை போட்டு நம்ம குக்கரை ஃபுல்லாக மூடி வச்சுட்டு சிம்லேயே வேக வைக்கணும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு. இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை ஜூஸ் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த ட்ரையாக கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரிசி அதில் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கோம், வதக்கும் போது ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் சால்ட்டு டேஸ்ட் இந்த சமயத்தில் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. எப்பயும் பிரியாணி பண்ணும்போது நல்லா வாயில் உப்பு தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. உப்பு கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகணும். அப்படி இருந்தால் தான் வெந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு கரெக்டான உப்பு அளவு தெரியும். கரெக்டாக இருக்குது உப்புன்னா அது தூக்கலாக ஆகிடும், உப்பு கக்கிற மாதிரி ஆகிடும் சாப்பாடு.
உப்பு அளவு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கிறதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்தளவு தான் சாப்பிட்டு சாப்பாடுக்கு கரெக்டாக இருக்கும். இதேமாதிரி வச்சுட்டு ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். பிரியாணி நல்லா வெந்திருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பிரியாணி ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள், ரைஸு உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் எடுத்து கிண்டி விட்டுடலாம். நான் இலை இதெல்லாம் முன்னாடி மேலே வந்துருச்சு. பிரியாணி ரெடி. அது தொட்டுக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் தயிர் பச்சடியும் லெமனும் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.